வணக்கம் நேர்களே, மீண்டும் ஒரு நிஜத்தின் தேடல் நிகழ்ச்சியில் சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி அடையும். இன்றைய நிஜத்தின் தேடல் நிகழ்ச்சியானது அமெரிக்காவினை அடிப்படையாக கொண்டுதான் அமையப் போகிறது. குறிப்பாக donald trump அவர்கள் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக பொறுப்பேற்று நூறு நாட்களை கடந்திருக்கின்ற நிலையில் அவருடைய செயற்பாடுகள் தொடர்பான ஒரு மீள்பார்வையாக இன்றைய நிகழ்ச்சி அமையப் போகிறது. இதற்காக இப்போது நிஜத்தின் தேடல் நிகழ்ச்சியிலே நாங்கள் சுரேஷ் தர்மா அவர்களை இணைத்துக் கொள்கின்றோம். வணக்கம் சுதர்மா அவர்களே.
வணக்கம் தினேஷ், வணக்கம் நேர்களே.
இன்றைய நிகழ்ச்சி நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல அமெரிக்காவை அடிப்படையாக கொண்டுதான் இருக்க போகிறது என்று சொல்லியிருக்கின்றோம். அந்த வகையில் donald trump அவர்கள் பதவிக்கு வருவதற்கு முன்னதாக தேர்தலில் போட்டியிடுகின்ற போது பல விஷயங்களை சொல்லியிருந்தார். அவை இன்று எப்படி இருக்கிறது, இது தொடர்பான ஒரு ஆய்வுக்காகத்தான் நாங்கள் இப்போது இணைந்திருக்கின்றோம். அவர் பதவியேற்று நூறு நாட்களை கடந்திருக்கிறது. அவர் சொன்ன விஷயங்கள் எவ்வளவுக்கு சாத்தியமாகி இருக்கிறது, இது பற்றிய சில விஷயங்களை இங்கே பகிரக்கூடியதாக இருக்குமா?
ஆமாம், அவர் சொல்லிய விடயங்களில் சாத்தியமாகியவை என்பதற்கு எதுவுமே உதாரணமாக இல்லை. அவர் அமுல்படுத்த முயன்றிருக்கின்றார். இந்த மதில் கட்டுவது மற்றும் இந்த வட அமெரிக்க ஒப்பந்தத்திலிருந்து விலகுவது மற்றும் சீனா மற்றும் ஜெர்மனிய இந்த வர்த்தக உடன்பாடுகளில் இருந்து அல்லது அவர்களின் இறக்குமதிகளுக்கான வரிகளை விதிப்பது போன்றவை எல்லாம் எங்கேயோ காற்றில் காணாமல் போன செய்திகளாகவும் இவரால் நடைமுறைக்கு உட்படுத்தப்படாத நடவடிக்கைகளாகவும் காட்சி தர தொடங்குகின்ற நேரமாக இந்த நூறாவது நாள் இருக்கின்றது. அதேவேளை இந்த நூறு நாட்களிலும் அவர் கூறிய பொய்கள் அவரை ஒரு சராசரி ஒரு ஜனாதிபதி என்கின்ற ஒரு நிலையை விட ஒரு சராசரி மனிதன் என்கின்ற நிலையிலிருந்து கூட புறந்தள்ளி இருக்கின்றது. அதாவது வந்து இந்த நூறு நாட்களிலும் அவர் சுமார் இருநூற்றி இருபத்தி ஆறு உண்மைக்கு புறம்பான விடயங்களை சொல்லியிருக்கின்றார், உண்மைக்கு புறம்பான விஷயங்களை அடுக்கி வருகின்றார். எனவே இவர் தான் ஒரு தகுதி இல்லாத மனிதனாக, அதாவது வந்து எடுக்கப்பட்ட கருத்து கணிப்புகளின்படி இவருக்கான அந்த பதவிக்கான ஆதரவு வாக்குகள் என்பன சிறிதாகவும், அதேவேளை இவர் தகுதி இல்லாதவர் என்பதற்கான வாக்குகள் சற்று பெரிதாகவும் இருக்கின்ற நிலைதான் காணப்படுகின்றது. இதுதான் உண்மையான நிலை. அதைத்தான் இப்பொழுது நீங்கள் கேட்ட கேள்விக்கான ஒரு குறிப்பிட்ட பதிலாக சொல்ல முடியும்.
இப்போது டொனால்ட் ட்ரம்பினுடைய ஒவ்வொரு விடயங்களும் வெளிவர ஆரம்பித்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்படியான நிலையில் இவரை நம்பி வாக்களித்த மக்களுடைய மனநிலை எப்படி இருக்க போகிறது, இனி அவர்கள் என்ன செய்யக்கூடியதாக இருக்கும்?
ஆஹ் நிச்சயமாக இனி வரப்போகின்ற, அதாவது வந்து இப்பொழுது நூறு நாட்கள் கடந்து விட்டன, நான்கு வருட கால ஆட்சி. எனவே இன்னும் மூன்று வருடங்களும் இருநூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் இவர் அந்த பதவியை தக்க வைப்பதற்கான காலமாக இருக்கின்றன. அதற்குள் இவர்களால் ஏதாவது பெரிதாக செய்துவிட முடியுமா என்பது தெரியாத பொழுதிலும் இவரால் கூறப்படுகின்ற விடயங்கள் சாத்திய கூறுகள் அற்றவையாகவும், அதே நேரம் இவர் தான் கூறிய விடயங்களுக்கு எதிரான போக்குகளாக தன்னால் செய்யக்கூடியதாக இவர் குறிப்பிட்ட விடயங்களை மீறி இந்த ஒபாமாவின் ஆட்சி காலத்தில் இடம்பெற்ற நடவடிக்கைகளை தானே தொடர்வதாகவும் பல நடவடிக்கைகள் இடம்பெற்று விட்டன. குறிப்பாக இந்த சர்வதேசத்தின் போலீஸ்காரனாக அமெரிக்கா எப்பொழுதும் இருக்க முடியாது, அமெரிக்கா தான் முதல் என்பதை உறுதிப்படுத்துவதற்கான தேவையாக நாங்கள் உள்ளூரிலே எங்களுடைய பலத்தை அதிகரிக்க வேண்டும் என்கின்ற ஒரு தேர்தல் மந்திரத்தை இவர் கொண்டிருந்தாலும், இந்த சிரியாவில் இவர் மேற்கொண்ட இந்த தாக்குதல்கள், கடல் தன் தனது கடற்படை களம் மூலம் மேற்கொள்ளப்பட்ட ஏவுகணை தாக்குதல்கள் மற்றும் இதர தாக்குதல்கள் என்பன இவர் ஒபாமா பின்பற்றிய வழிகளையே பின்பற்றி செல்கின்றார் என்பதை குறிப்பிட்டு நிற்கின்றது. அதே போன்று இவரால் இந்த நாப்டா எனப்படுகின்ற வட அமெரிக்க ஒப்பந்தத்திலோ அல்லது இந்த அமெரிக்காவிற்கு அடுத்த பொருளாதார சக்தியாக இருக்கின்ற சீனாவினுடைய இறக்குமதிகள் மீது அவர் விதிக்க கூடியதாக அவர் தெரிவித்த அந்த வரிகள் விதிப்பு என்பனவெல்லாம் நடைபெறக்கூடிய சாத்தியங்களை இல்லாத செய்துகின்ற செயற்பாடாகவே அவரது நடவடிக்கைகள் இருக்கின்றன, அவரது கலந்துரையாடல்கள் இருக்கின்றன. எனவே அந்த அவர் கூறிய விடயங்களில் அவர் எவ்வளவு வெற்றி பெறுவார் என்பது, அதே போலத்தான் இந்த மதில் விவகாரம் கூட இப்பொழுது கூட அவர்களால் இல்லை இல்லை நாங்கள் கட்டுவோம் என்றால் கூட அதற்கான சாத்தியங்கள் என்பன இல்லாத சென்று கொண்டிருக்கின்றன. எனவே அவர் கூறிய விடயங்களில் இருந்து அவரே புறம் தள்ளுவதான ஒரு நிலையே தொடர்ந்து ஏற்பட போகின்றது.
இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த அரசியல் காய் நகர்த்தல்கள் கூட நடைபெற்றுக் கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்படியான ஒரு சூழ்நிலையை அமெரிக்காவினுடைய ஆளும் கட்சியை தவிர்ந்த எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இதனை தங்களுக்கு எப்படி சாதகமாக மாற்றிக்கொள்ளப் போகிறார்கள்?
அவர்களால் இந்த இந்த விடயங்கள் பற்றிய சில தகவல்கள் அல்லது தரவுகள் என்பன பலமாக வெளியிடப்பட்டாலும், குறிப்பாக இவரது அந்த ரஷ்ய தொடர்பு போன்ற விவகாரங்கள் உள்ளிட்ட விவகாரங்களை அவர்கள் வெளிக்கொணர்ந்தாலும் அதன் பிரதி பலன்கள் என்பன தற்பொழுது உடனடியாக எந்த ஒரு மாற்றத்தையும் செய்ய முடியாதவைகத்தான் இருக்கின்றன என்றால் காரணம், இந்த அமெரிக்கா என்கின்ற ஒரு நாடு இந்த ஜனநாயகத்தின் காவலன் என்கின்ற போர்வையின் கீழ் உலகின் ஒரு காவல்காரனாக செயற்படுகின்ற ஒரு முகத்தை கொண்டுள்ள நாடு. அங்கே உள்ள உளவு அமைப்புகள் மற்றும் பாதுகாப்பு அமைப்புகள் என்பன கூட அந்த முகத்தை பலப்படுத்துவதற்காக தங்களது தலைவன் என்ப என்பவன் சற்று தடுமாறியவராகவோ அல்லது உண்மைக்கு புறம்பானவராகவோ இருந்தால் கூட அதனை மேவுபடுத்தி செல்லும் ஒரு தரப்பாகவே இருக்கும். இப்பொழுது குறிப்பாக தனது தொலைபேசி என்பது ஒட்டு கேட்கப்பட்டது என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை கூட இந்த donald trump அவர்கள் தெரிவித்திருந்தார். எனினும் அவரது உளவுப்படை அதனை மறுத்திருக்கின்றது. அதாவது வந்து அவர் ஜனாதிபதியாக இருக்கின்ற அதே அரசின் கீழான உளவுப்படைகள் மறுத்திருக்கின்றன. ஆனால் மறுபக்கமாக இவ்வாறான ஒரு நிலை கடந்த காலத்தில் கூட அடையாளப்படுத்தப்பட்டது. அந்த சினோடன் என்கின்ற நபர் தப்பி சென்று இப்பொழுது அவர் ரஷ்யாவில் தஞ்சமடைந்திருக்கின்றார். இவ்வாறு இந்த அமெரிக்க பிரதிநிதிகளில் அமெரிக்க மக்களின் தொலைபேசிகள் கூட ஒட்டு கேட்கப்பட்டன என்ற தகவல்களை தெரிவித்திருந்தார். எனவே எதிர்கட்சிகள் என்பன இந்த விவகாரத்தில் பெரிதாக எதையுமே செய்ய முடியாது.
இப்படியான ஒரு சூழ்நிலையில் அமெரிக்காவை எதிரியாக பார்க்கின்ற நாடுகளுடைய செயற்பாடுகள் எப்படி இருக்க போகிறது அப்படி என்று சொல்லி சொல்லக்கூடியதாக இருக்குமா?
ஆமாம், இந்த அமெரிக்காவை எதிராளிகளாக பார்ப்பது என்பதை விட அமெரிக்கா தன்னை சண்டினாக காட்டிக்கொள்கின்ற களங்களாக அடையாளம் காணப்பட்ட களங்கள் ஒன்று ரெண்டு ஏற்கனவே இருக்கின்றன. குறிப்பாக இந்த சிரியா சார்ந்த களம் மற்றும் ஆப்கானில் அவர்களால் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை, இப்பொழுது இந்த வடகொரிய மீதாக அவர்கள் எடுக்கப் போகின்ற நடவடிக்கை என்கின்ற ஒரு பிரதிமம். ஆனால் இந்த இரண்டு நடவடிக்கைகளும், நடந்து முடிந்த இரண்டு நடவடிக்கைகளும் காரண காரியமாக ஒரு பலவீனமான தரப்புகளுடன் இடம்பெற்றிருந்தன. குறிப்பாக இந்த கடலில் இருந்து ஏவுகணை மூலம் விமான சிரியாவின் விமான நிலையம் ஒன்றை தாக்கியதல், அதன் சுற்றுப்பகுதியை தாக்கியது என்பதும், அதே போல தாங்கள் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் செய்த குண்டுகள் இருபது குண்டுகளில் ஒன்றை இந்த ஆப்கானில் ஒரு அதாவது மலை பகுதியில் மலை அடிவாரத்தில் இருந்த முகாம் மீதான தாக்குதல் தாக்குதல் என அங்கே வீசியது போன்றன எதிர்க்க முடியாத தாக்குதல்களாக இருந்தன. ஆனால் மறுபக்கமாக இந்த வடகொரிய விவகாரம் என்பது பல நாடுகள் சம்பந்தப்பட்டது. இந்த போர் ஒன்று என்பது ஜினேஷ் ஏற்படுத்தப்படுவது என்பது சுலபமான விடயம். அவர்களால் ஏற்படுத்தப்பட்ட போர்கள் முடிவுக்கு வருவது என்பது இயலாத விடயம். குறிப்பாக இதற்கு உதாரணமாக இப்பொழுது கூட இருப்பது ஆப்கான், சிரியா, ஈராக் போன்ற களங்கள் எல்லாம் திறக்கப்பட்ட பொழுது இரண்டு வருடங்களில் முடித்து விடுவோம், மூன்று வருடங்களில் முடித்து விடுவோம் என அவை திறக்கப்பட்டாலும் அந்த களங்கள் திறக்கப்பட்டு இப்பொழுது பத்து வருடங்களுக்கு மேலாக இவர்களால் வாபஸ் பெறுவதைத்தான் செய்ய முடிகின்றது. எனவே அவ்வாறானதொரு நிலையில் அவர்கள் மீண்டும் ஒரு இந்த இவ்வாறான ஒரு பொருதுதலுக்கு ஒரு நாட்டுடன், அதாவது வடகொரியாவின் பலம் என்பதை நாங்கள் பிறகு அதாவது வந்து அடுத்த கட்டமாக பார்க்க வேண்டும். ஆமாம், அது உண்மையில் பலமாக இருக்கின்றதா இல்லையா என்பது. அதை விட அந்த பிராந்தியத்தில் சென்று ஒரு குண்டை வீசுவதன் மூலமோ அல்லது ஒரு சிறிய நடவடிக்கை மூலமோ அந்த போரை ஆரம்பித்தால் அந்த போரின் முடிவு என்பது எப்போது என்பது தெரிய வராத ஒரு விடயமாகவும் இந்த உலகின் ஒட்டுமொத்த பொருளாதாரத்தை பாதிக்கக்கூடியதாகவும் இருக்கும் என்பதை அமெரிக்கா நன்கு அறிந்திருக்கின்றது. அதிலும் இந்த வியாபாரியாக இருக்கின்ற donald trump அவர்கள் நன்கு அறிந்திருக்கின்றார். எனவே அந்த விவகாரத்தில் அவர்கள் எப்பொழுதுமே அவதானமாகத்தான் நடப்பார்கள். எங்கு ஒரு பொருளாதார பரிமாற்றம் என்பது இடம்பெறாமல் இந்த தடுக்கப்படுகின்றதோ அங்கேதான் போர் ஆரம்பிக்கப்படுகின்றது. அங்கே அந்த போர் என்பது அதன் விரிவாக்கத்தை அந்த அந்த போரை ஆரம்பித்தவர்களாலேயே கட்டுப்படுத்த முடியாத ஒரு நிலையை அடைவதுதான் வரலாறு கற்பித்த பாடம். எனவே இந்த நீங்கள் குறிப்பிட்ட இவர்களது எதிரிகள் என்பது, ஆமாம், இந்த வாய்ச்ச இவர்களுக்கிடையான வாய்ச்சவாடல் என்பது இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கூட ஒரு பலமாக நடைபெற்றது. ஆஹ் அமெரிக்காவுக்கும் இந்த வடகொரியாவுக்கும் இடையே அவ்வாறான ஒரு வாய்ச்சவாடலைத்தான் நாங்கள் இப்பொழுதும் காண்கின்றோம். ஆனால் இது ஒரு நடவடிக்கை இட்டு செல்லுமா என்பது குறித்து கேள்விக்கு இல்லை என்பதைத்தான் நாங்கள் பதிலாக தர முடியும். ஏனென்றால் அவர்களுக்கு அவ்வாறானதொரு செயற்பாட்டின் மூலம் ஏற்பட போகின்ற இழப்பு என்பது ஈடு செய்ய முடியாததாகவும் அவர்களது பொருளாதாரத்தை மிகவும் பாதிப்பதாகவும் அமைந்திருக்கும். அதாவது இரண்டும் கெட்டான் நிலையில்தான் இவ்வாறான ஒரு நிலை இருக்கின்றது என்பதைத்தான் நாங்கள் சொல்லலாம்.
இந்த donald trump அவர்களுடைய செயற்பாடு இப்படியே சென்று கொண்டிருந்தால் கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு அமெரிக்காவினுடைய நிலை எப்படி இருக்கும்? இதைவிட ஒபாமாவினுடைய ஆட்சி சிறந்தது என்கின்ற ஒரு மனநிலைக்கு மக்கள் வரக்கூடியதாக இருக்குமா?
அதை இப்பொழுதே வந்துவிட்டார்கள். அவரை ஆமோதிப்பவர்கள் அல்லது அவரது ஆட்சி காலத்தை அனுமதிப்பவர்கள் என்பவர்கள் குறைவாகவும், அவரது பதவி காலத்தில் இவர் ஜனாதிபதியாக இருப்பதற்கு தகுதி இல்லாதவர்கள் என்பதை கருத்தை சொல்லுகின்றவர்கள் கூடுதலாகவும், அந்த வீதம் என்பது ஒரு சில வாக்கு வீதங்கள், அதாவது மூன்று நான்கு விழுக்காடுகளால் அது பின்தங்கி இருந்தால் கூட அது ஒரு பாரிய எழுச்சி. ஒரு தலைவன் என்பவனுக்கு ஒரு எழுபது விழுக்காடு எழுபத்தி ஐந்து விழுக்காடு ஆதரவு தனது நாட்டின் ஆட்சியை கொண்டு செல்வதில் இருக்கும் பொழுதுதான் அவன் ஒரு தலைவனாக இருப்பான். ஆனால் இங்கே அவர் நாற்பத்தி ஏழு வீதமாகவும் அவரை எதிர்ப்பவர்கள் நாற்பத்தி ஒன்பது அல்லது ஐம்பது வீதமாகவும் இருக்கின்ற ஒரு கட்டம் இருக்கின்ற பொழுது அவர் தான் ஆட்சியேற்ற மூன்று மாதங்களிலேயே பலம் இல்லாதவராக காட்டப்படுகின்றார் அல்லது அந்த தான் சொல்பவற்றை செய்வராக இல்லாதவராக காட்டப்படுகின்றார். இவரது இந்த நூறு நாட்களிலும் அதாவது வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ட்விட்டர் செய்திகளை அவர் அனுப்பியிருக்கின்றார். தனது நாட்களில் இந்த நூறு நாட்களில் எண்பத்தி ஏழு இரவுகளை இந்த வெள்ளை மாளிகையில் கழித்திருக்கின்றார். இவர் ஒரு பணக்காரர், ஒரு மில்லியனர். அவருக்கான வீடுகள், அவருக்கான கோல்ஃப் மைதானங்கள் என்பன இருக்கின்றன. அங்கே இதர நாட்களை கழித்திருக்கின்றார். இவ்வாறாக இவர் அந்த ஒரு பதவிக்கு பொருந்தாத நபராகத்தான் தன்னை காட்டி வருகின்றார். எனவே இவரது அந்த போர் முகம் என்பது நாங்கள் நினைப்பது போல ஏதோ இந்த மூன்றாம் உலகப் போருக்கான ஒரு முஸ்தீபதாக இடம்பெறும் என்பதை நம்ப முடியாது என்றால் இவர் அந்த ஒரு நடைமுறைக்கு சாத்தியமற்ற விடயங்களை கதைப்பவராகத்தான் அந்த உலகத்தால் என்ன, ஊடகங்களால் என்ன, அவர் அவரது உளவு பிரிவால் கூட பார்க்கப்படுகிறார்.
இதோடு நாங்கள் இந்த வாரத்துக்கான நிஜத்தின் தேடல் நிகழ்ச்சியினை நாங்கள் நிறைவு செய்ய வேண்டியிருக்கிறது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்ற வரையில் இதுவரை நேரமும் எங்களுடைய கேள்விகளுக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சுதர்மா அவர்களே.
நன்றி தினேஷ், நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
மீண்டும் சந்திக்கும் வரை வணக்கம் நேயர்களே.
Lankasri, உலகத் தமிழர்களின் இதய துடிப்பு.